ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்க போகிற திரைப்படம் terminator. இது கிளாசிக் சீரீஸில் இந்த ரிவ்யூ நான் பண்ணுறேன். இதை பழைய படங்கள்லாம் வந்து பார்த்த படங்கள், அதாவது நம்ம பிரமிக்க வைக்கிற படங்கள்லாம் வந்து ரிவ்யூ பண்ணுன்றது என்னோடய ஆசை. இந்த படத்தை இயக்குனது பார்த்திங்கன்னா ஜேம்ஸ் கேமரூன். ரைட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஜேம்ஸ் கேமரூன், கேல் அண்ணா ஹர்ட், வில்லியம் விஷர்ன்றவங்களுக்கு போது. இதில் நடிச்சவங்க பார்த்திங்கன்னா முக்கியமான character Michael Palin, Linda Hamilton, Rick Rossovich, Paul Winfield, Mesh Mota, L பயன்றவங்க நடிச்சிருக்காங்க. இதில் முக்கியமான ஒரு ஆன்டி ஹீரோவாக வந்து அர்னால்ட் ஸ்வார்ஸ்னெகர் நடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் படம் நடிச்சிருக்காரு. ஆனால் இந்த 1984 வந்த அர்னால்ட் ஸ்வார்ஸ்னெகர்ன்ற ஒரு யூனிக் ஆக்டிங் வந்து இந்த படத்தில் ரொம்ப பயங்கரமான ஹிட் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த படம் வந்து இந்த படத்தோட கதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹியூமன் சைபோக், ஒரு விர்ச்சுவல் அசாசின் வந்து 2029 வந்து ஒரு யங் லேடியை வந்து சாவடிக்கணுன்றது தான் அந்த மிஷினு. அதை வந்து அனுப்புகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாரா கார்னரோட கார்னர் அப்படின்ற அந்த வயிற்றில் வளர குழந்தையை அழிக்கிறது தான் அது முக்கியமான நோக்கம். ஆனால் அது வந்து மைக்கேல் பெயின் அந்த கைல் ரேஸ்ன்றவர் அந்த பொண்ணை வந்து காப்பாற்றுவார். காப்பாற்றி அந்த அவரும் ஒரு சோல்ஜர் தான். அப்போ வந்து காப்பாற்றும் போது இவங்க ரெண்டு பேரும் பேரை வந்து அழிக்கிறது தான் அந்த ஹியூமன் விர்ச்சுவல் அசசினோட முக்கியமான ஒரு இதுவாக இருக்கும். அந்த அர்னால்டு அவர் வந்து ஒரு ஒரு ஹோட்டல் சீன்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போ வந்து அவங்க எப்படி அங்கங்கேருந்து தப்பிக்கிறாங்க அப்படின்றது தான் வரும். அப்புறம் ஒரு ரொமான்ஸ் சீன் இருக்குது. அது சாரா கார்னருக்கும் அந்த கேல் ரேஸ்க்கும் அந்த சீனும் நல்லாயிருக்கும். இது வந்து மஸ்ட் வாட்ச் மூவி ஃப்ரெண்ட்ஸ். இது கடைசி கிளைமேக்ஸ் வந்து அன்பிரடிக்டபுளாக இருக்கும். ஆனால் கடைசியில் வந்து நமக்கு தெரிஞ்சிடும், இருந்தாலும் ப்ரெடிக்டபிள் தான். அந்த வில்லன் அழிக்கிறது, அந்த அர்னால்டு அழிக்கிறது தான்றது. இருந்தாலும் அந்த ஒரு ஒரு சீனும் வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளே ஓடுவாங்க தப்பிக்கிறதுக்கு. அந்த சீன் நல்லாயிருக்கும். ஹீரோ சேர்த்துருவார். அந்த சீனு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெடிக்டபுளாக இருந்தாலும் அந்த சீன் வந்து ரொம்ப மஸ்ட் வாட்சபிள். ஒரு ஒரு வண்டியோட சேசிங்கும் அதை டிசைன் பண்ண விதமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட செகண்ட் பார்ட் வந்து 1999 வந்தது, 1999 வந்தது. அது இதை விட சூப்பராக இருக்கும். ஆனாலும் இந்த படத்தோட கிளாசிக் டச்சு எது வந்தாலும் இதை டச் பண்ண முடியாது. The best movie சொல்லலாம். ஜேம்ஸ் கேமரனோட யூனிக் ப்ரெசன்டேஷன் சொல்லலாம். Thanks friends.